Sivakarthikeyan தனது 21வது படமான Amaran படத்தில் நடித்து வருகிறார். ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் கமல்ஹாசன் தயாரிப்பில் ஜி.வி. பிரகாஷ் இசையில் இப்படம் தயாராகி வருகிறது. இதன் டீசர் நேற்று வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. 2014ஆம் ஆண்டு வீரமரணமடைந்த Major Mukund Varadarajan கதாபாத்திரத்தில் Sivakarthikeyan நடித்து வருகிறார். இதையடுத்து Major Mukund Varadarajan குறித்த தேடல் ரசிகர்கள் மத்தியில் உருவாக்கியுள்ளது. 1983ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி சென்னை தாம்பரத்தில் பிறந்த Mukund கிறிஸ்தவ கல்லூரியில் இதழியலில் முதுகலை பட்டம் பெற்றவர். ராணுவத்தில் சேர வேண்டும் என்பது Mukund அப்பாவின் நீண்ட நாள் ஆசை. கடும் முயற்சி செய்த போதும் அவரது ஆசை கைகூடவில்லை. ஆனால் சில ஆண்டுகளில் அப்பாவின் ஆசையை மகன் Mukund நனவாக்கினார். சென்னை ஆபீசர்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று ராணுவத்தில் சேர்ந்தார். 2006ஆம் ஆண்டு ராஜ்புத் ரெஜிமெண்டில் லெப்டினென்ட்டாக நியமிக்கப்பட்டார். 2008ஆம் ஆண்டு கேப்டனாக பதவி உயர்வு பெற்றார். அதன்பின் மத்திய பிரதேசத்தில் மோவ் நகரில் உள்ள காலாட்படை பள்ளியில் பணியாற்றினார். 2011இல் ஐநா சபை சார்பில் லெபனானுக்கு அனுப்பப்பட்ட அமைதி படையிலும் இடம்பெற்றிருந்தார். இறுதியாக 2012ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீருக்கு அனுப்பப்பட்டார். பதட்டமான ஷோபியானில் 44 ராஷ்டிரிய ரைபிள் படையின் மேஜராக பணியாற்றி வந்தார். இதற்கிடையில் இந்து ரெபேகா வர்கீஸ் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இயல்பாகவே Mukund ஜாலியான நபர். சக வீரர்களுடன் நட்பாக பழகக்கூடியவர் என்று அவருடன் பணியாற்றியவர்கள் சொல்கின்றனர். பார்ப்பதற்கு நடிகர் மாதவன் போல இருப்பதால் கேம்பில் நெருங்கிய நண்பர்கள் அவரை மேடி என்றும் அழைப்பார்களாம். 2013ஆம் ஆண்டில் அல்தாஃப் பாபா என்ற பயங்கரவாதியை ஆப்பிள் தோட்டத்தில் சுட்டு வீழ்த்தி அவரிடமிருந்து கோடு வேர்டுகள் நிரம்பிய ஒரு லெட்டரை கைப்பற்றினார் Mukund. அந்த கோடு வேர்டுகளை ஆய்வு செய்ததில் ஷோபியன் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. உடனே Mukund தலைமையில் ஒரு குழு பயங்கரவாதிகளை வேட்டையாட சென்றது. அந்த வீட்டைச் சுற்றி மக்கள் வசிக்கும் வீடுகளும் இருப்பதால் நிதானமாக அவரது குழு காத்திருந்தது. நேரம் மாலை 5 மணியை கடந்ததும் விக்ரம் சிங் என்பவரை மட்டும் அழைத்துக் கொண்டு கையில் AK-47 துப்பாக்கியோடு தவழ்ந்து தவழ்ந்து வீட்டை நெருங்கினார். சிறிதும் தாமதிக்காமல் Mukund விக்ரம் சிங் துப்பாக்கியிலிருந்து குண்டுகள் சீறிப்பாய்கின்றன. அந்த தாக்குதலில் பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தளபதி அல்தாஃப் வானி கொல்லப்பட்டார். பயங்கரவாதிகளின் எதிர்த்தாக்குதலில் விக்ரம் சிங்கும் வீரமரணமடைந்தார். எல்லாம் முடித்துவிட்டு வீட்டை விட்டு வெற்றி களிப்புடன் வெளியே வந்த Mukund சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்தார். தாக்குதலில் அவர் மீதும் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்திருப்பது அப்போதுதான் தெரிந்தது. ஸ்ரீநகரில் உள்ள ராணுவத்தின் 92 பேஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் Mukund வீரமரணம் அடைந்தார். Major முகுந்தின் மறைவு ஒட்டுமொத்த இந்தியாவையும் சோகத்தில் ஆழ்த்தியது. 31 வயதில் எதிரிகளிடமிருந்து நாட்டை காப்பதற்காக இன்னுயிர் தந்த Major Mukund வரதராஜனுக்கு நாட்டின் மிக உயர்ந்த விருதான அசோக் சக்ரா விருது அறிவிக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவில் அந்த விருதை முகுந்தின் மனைவி இந்து ரெபேக்கா வர்கீஸ் பெற்றுக்கொண்டார். என்னுடைய கணவருக்கு அழுவதே பிடிக்காது. நான் இறந்துவிட்டாலும் நீ அழவே கூடாது என சொல்வார் என கூறி பெருமிதம் பொங்கும் சிரிப்போடு முகுந்தின் மனைவி இறுதிச் சடங்குகளில் பங்கேற்றது அனைவரையும் நெகிழ வைத்தது.